வக்ஃபு சொத்து என்பது இறைவனுடைய சொத்து. இறைவனுடைய சொத்தை சிவன் சொத்து குலநாசம் என்று நம்முடைய தொப்புள் கொடி உறவுகள் சொல்வதை போல இறை சொத்து மறுமையிலே நமக்கு தோல்வியை தந்துவிடும் என்று நாம் அச்சப்படுகின்ற காரணத்தினால் தான் இத்தனை லட்சம் ஏக்கர் கணக்கில அந்த வக்ஃபு சொத்துகள் இருந்தும் கூட இங்கே இருக்கிற எந்த முஸ்லீமும் அதை அனுபவிக்க துணியவில்லை. இவ்வளவு சொத்துகள் இருக்கிறதே, அத்தனையும் முஸ்லீம்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்களா என்று பார்த்தால் முஸ்லீம்கள் இதை அனுபவிக்கவில்லை என்பதுதான் இதிலே முக்கியமான அம்சமாக இருக்கிறது. வக்ஃபுடைய சொத்துக்கள் இன்றைக்கு எங்கே இருக்கிறது, எப்படி இருக்கிறது, யாரிடம் இருக்கிறது என்று தேடுகின்ற இடத்திலே தான் முஸ்லிம் சமுதாயம் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சொத்து அல்லாஹ்வின் பெயரிலே நம்முடைய முன்னோர்கள் செல்வந்தர்கள் அல்லாஹ்வின் பெயரிலே அர்ப்பணம் செய்த சொத்து. அந்த சொத்தை யார் அர்ப்பணம் செய்தார்களோ அவர்கள் கூட உரிமை கொண்டாட முடியாத ஒரு சொத்து என்கின்ற அடிப்படையிலே தான் அந்த சொத்தை எல்லோரும் பாதுகாத்துக் கொண்டிருந்தோம். பாதுகாத்து வைத்துவிட்டு இன்றைக்கு பாதகன் கையிலே கொடுப்பதற்கு நாம் ஒத்துக்கொள்வோமா? 2014ஆம் ஆண்டு பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இன்று வரை எடுத்துக் கொள்ளுங்கள், ஒவ்வொரு சட்டங்களாக போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அத்துணை சட்டங்களும் இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டங்கள், இஸ்லாமியர்களை காயப்படுத்துகின்ற சட்டங்கள், இஸ்லாமியர்களை அந்நியர்களாக காட்ட வேண்டும் என்கின்ற சட்டங்கள், இஸ்லாமியர்களுக்கும் இந்தியாவுக்கும் தொடர்பே இல்லை என்பதை போல காட்டுகின்ற நிகழ்வுகள் கூர்மைப்பட்டிருக்கிறது இந்த பாதகர்களுடைய ஆட்சியிலே என்பதை நாம் கண்டும் காணாமல் இருந்துவிட முடியாது சகோதரர்களே. இந்த நாட்டிலே 30 கோடிக்கு மேலே வாழுகின்ற சமுதாயம் இஸ்லாமிய சமுதாயம். வெறும் வாழுகின்ற சமுதாயமா? 800 ஆண்டுகள் இந்த நாட்டை ஆண்ட சமுதாயம், இந்த நாட்டுக்கு பல நலன்களையும் வளங்களையும் கொட்டி கொடுத்த சமுதாயம், இந்த நாட்டினுடைய தேசிய கொடி பட்டொளி வீசி பறக்க வேண்டும் என்பதற்காக தேசிய கொடியை கொடுத்த சமுதாயம். இன்றைக்கு மோடி நின்று கொடியேற்றிக் கொண்டிருக்கிறாரே செங்கோட்டை, அது மோடியினுடைய அப்பனோ முப்பாட்டனோ கட்டியதல்ல, எங்கள் முப்பாட்டன் கட்டிய கோட்டையிலே நின்று கொண்டுதான் இன்றைக்கு மோடியே கொடியேற்றிக் கொண்டிருக்கிறார் என்பது வரலாறு. ஒரு தாஜ்மஹால் போல் ஒரு சங்கிப்பைய கொடுத்திருப்பானா? நாம் இந்த நாட்டை ஆண்டு இந்த நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக போராடி கொண்டிருந்த போது இன்றைய ஆட்சியாளர்களுடைய முன்னோர்கள் ஆங்கிலேயருடைய சூக்காலை நக்கிக் கொண்டிருந்த வரலாறை தவிர அவர்களுக்கு என்ன வரலாறு இருக்கிறது? கேட்க மாட்டோமா? நாட்டை 800 ஆண்டுகள் இந்த சமுதாயம் ஆண்டிருந்தாலும் கூட இந்த நாட்டை ஒரு மதசார்பற்ற நாடாகத்தான் நாங்கள் விட்டிருக்கிறோம்.
மன்னர்கள் நினைத்திருந்தால் இந்த நாட்டை ஒரு முஸ்லிம் நாடாக மாற்றி இருக்க முடியாதா? அவர்களுக்கு இருந்த அதிகார பலமும் இன்றைக்கு ஒவ்வொரு பள்ளிவாசலும் 500, 600, 700 ஆண்டுகள் பழமையான பள்ளிவாசலுக்கு அடியில சிவன் இருக்கிறான் என்கிறீர்கள், கண்ணன் இருக்கிறான் என்கிறீர்கள், முருகன் இருக்கிறான் என்கிறீர்கள். முருகன் இல்ல, நம்மால ஒரு வடபுலத்திலே இருக்கக்கூடிய அத்துணை சாமியும் பள்ளிவாசலுக்கு அடியிலே தான் இருக்கிறது என்று சொல்கிறீர்களே, வெட்கமாக இல்லை உங்களுக்கு? அருவருப்பாக இல்லை? பள்ளிவாசலுக்குள்ளே சாமியை தேடுகின்ற கேவலம் இந்த நாட்டை தவிர வேறு எங்காவது நாம் காண முடியுமா? பாபர் மசூதி நிலம் 30 ஆண்டு காலமாக சட்டத்தின் உதவியை நாடிக்கொண்டிருந்த சமுதாயம் நாம். சேதாரம் இல்லாத ஆதாரங்களை வைத்துக் கொண்டிருந்தோம். அப்படிப்பட்ட அந்த பாபர் மசூதி நிலமே இன்றைக்கு ராமர் கோவிலாக மாறி இருக்கிறது. இப்போது சொல்கிறோம், ராமர் கோயில் அங்கே கட்டியிருந்தாலும் அது பாபர் மசூதியுடைய நிலம் என்பதை நாங்கள் ஒருபோதும் மறந்துவிட மாட்டோம், மறுத்துவிட முடியாது. என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? இந்த நாட்டை ஆண்டவர்கள், இந்த நாட்டை பண்படுத்தியவர்கள், இந்த நாட்டுக்கு பல நலன்களையும் வளங்களையும் தந்தவர்கள். சில சடங்குகளை நாங்கள் செய்யாமல் விட்டிருக்கலாம், சில சடங்குகளிலே நாம் பின்தங்கி இருக்கலாம். ஆனால் இந்த நாட்டினுடைய உரிமைப்பட்டவர்கள் என்பதிலே உங்கள் அத்தனை பேரை விட நாங்கள் முதன்மையானவர்கள். இந்த நாடு எங்கள் அப்பன் பிறந்த நாடு, இந்த நாடு எங்க அப்பனுக்கு அப்பன் பிறந்த நாடு, இந்த நாடு எங்க அப்பனுக்கு முப்பாட்டன் பிறந்த நாடு. எந்த நாயும் அருகதை இல்லை எங்களை இந்த நாட்டுக்குரியவர்கள் இல்லை என்று சொல்வதற்கு. அதனால் தான் முஸ்லிம்களுடைய வரலாறுகளை எல்லாம் மறைக்க பார்க்கிறார்கள். அவுரங்கசீப் என்ற பெயரில ஒரு சாலை டெல்லியில இருந்தது, முதல்ல அதில் தான் கை வச்சான். நம்முடைய வரலாறுகள் அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது, நம்முடைய அடையாளங்கள் அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது, நம்முடைய உறவுகளிலிருந்து நம்முடைய உறவுகளை துண்டிக்க பார்க்கிறார்கள். ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். நீ எத்தனை சட்டங்களை போடு, எத்தனை திட்டங்களை போடு, நாங்கள் இஸ்லாமியர்கள் இந்த மண்ணுக்குரியவர்கள் என்பதை நிரூபிக்கின்ற இடத்திலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். எங்களை போன்று பேரிடர் காலத்திலே உதவி செய்பவன் யார்? பேரிடர் காலம் வந்தால் ஒரு தொப்பி போட்ட பாய் தான் போய் நிற்பான், கட்சியை கடந்து போய் நிற்பான். சுனாமி வந்த போது முஸ்லிம் தான் போய் நின்றான், கொரோனா வந்த போது முஸ்லிம் தான் போய் நின்றான். கொரோனா முதல் இதிலே கொரோனா வந்த போது இந்த மருத்துவர்கள் கூட அந்த நோயாளிக்கு அருகிலே செல்வதற்கு அஞ்சிக் கொண்டிருந்த நேரத்திலே முதல் முதலாக மருத்துவர்களுக்கு அச்சத்தை போக்கிய சமுதாயம் முஸ்லிம் சமுதாயம் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள்.
மழை வெள்ளம் வருகிறதா? பேரிடர் காலம் வருகிறதா? கழுத்தளவு தண்ணியில சோத்துக்கு இல்லாத என்னுடைய சகோதரன் சோத்து பட்டலை எடுத்துக்கொண்டு அவன் இந்துவா முஸ்லீமா கிறிஸ்தவனா என்று பார்க்காமல் மனிதநேயத்தோடு உதவி செய்தவர்கள் நாங்கள். ஏண்டா எத்தனைடா நாங்க தியாகம் செய்ய முடியும்? இந்த நாட்டுக்கு விடுதலையை வாங்கி கொடுத்தோம். விடுதலை வாங்குவதற்காக எங்க முன்னோர்கள் பல உயிர்களை தியாகம் செய்திருக்கிறார்கள். காந்தியாருடைய அஹிம்சா போராட்டத்தில நம்முடைய முன்னோர்கள் வலதும் இடதுமாக இருந்திருக்கிறார்கள். பிளான் செக்கை கொடுத்த சமுதாயம் இஸ்லாமிய சமுதாயம் மறந்து விட்டதா? நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவருடைய வீரியமிக்க போராட்ட களத்திலே வலதும் இடதுமாக இருந்தவர்கள் முஸ்லீம்கள். அவருக்கு கோடி கோடியாக வாரி கொடுத்தவர்கள் முஸ்லீம்கள். இந்த நாட்டிலே கப்பலோட்டிய தமிழன் என்று நாம் இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறோமே, கப்பலோட்டிய தமிழனுக்கு கப்பல் வாங்குவதற்கு முழு தொகையும் தந்தவன் ஒரு இஸ்லாமிய தமிழன் பக்கீர் முகமது. மறந்து விட முடியுமா? திப்பு சுல்தானை மறந்து விட முடியுமா? ஆங்கிலேயன் அஞ்சி நடுங்கிறானே மறந்து விட முடியுமா? மருதநாயகம் கான் சாஹிப்பை மறந்து விட முடியுமா? அவுரங்கசீப்பை மறந்து விட முடியுமா? டெல்லியிலிருந்து உத்தரப்பிரதேசம் போகின்ற வழிநெடுகிலும் இருக்கின்ற மரங்கள் அத்தனையிலும் எங்கள் உலமா பெருமக்களுடைய சவங்கள் தொங்கிய வரலாறு இருக்கிறது சுதந்திர போராட்டத்திற்காக. ஆங்கிலேயனை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக அன்றைக்கு ஆங்கிலம் கற்றுக்கொள்ளக் கூடாது என்று ஃபத்வா கொடுத்ததும் விளைவு கல்வியிலே இன்று வரைக்கும் பின்தங்கி இருக்கிற சமுதாயம் இஸ்லாமிய சமுதாயம். ஆனாலும் உன்னிடம் வந்து கெஞ்சிக் கொண்டிருக்கிறோம். 500 ரூபாய் இருந்தார் ஒரு முஸ்லிம் தொழிலதிபர், உங்களுக்கு தெரியுமா? 1000 ரூபாய் இருந்தால் கர்ச்சீப்பை வாங்கிக் கொண்டு கடை வீதியிலே சென்று விற்று குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய அந்த உணர்வும் தெம்பும் இஸ்லாமியரை தவிர யாருக்கும் இல்லை என்பதை நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். கவலைப்படுகின்ற மக்கள் யாராக இருக்கட்டும், அவன் இந்துவாக இருக்கட்டும், கிறிஸ்தவனாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், உயர் சாதியாக இருக்கட்டும், தாழ்ந்த சாதியாக இருக்கட்டும், அவன் துன்பப்படுகின்ற போது பார்த்து கொண்டு இருக்கக்கூடியவன் முஸ்லீம் அல்ல. ஓடோடி சென்று உதவக்கூடியவனாக முஸ்லீம் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். எந்த பேரிடருக்கு நாங்கள் போகவில்லை, எந்த துன்பம் நடக்கின்ற போது நாங்கள் முன்னிற்கவில்லை. ராணுவம் வருவதற்கு முன்பாக முஸ்லீம் சமுதாயம் போய் எங்க களமாடவில்லையா? காவல்துறை வருவதற்கு முன்பாகவே களமாடவில்லையா? தர்மம் செய்வதிலே இந்த உலகத்திலே தலை சிறந்த சமுதாயமாக எங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கி இருக்கிறார்களே, மறந்து போனதா? பூச்சாண்டி காட்டுகிறீர்களா? 30 கோடி மக்களை தூக்கி கொண்டு அப்படியே கடலிலே உங்களால் போட்டுவிட முடியுமா?
என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஆட்சி அதிகாரம் கையிலே கிடைத்து விட்டால் ஒரு வரலாற்று பின்னணியை கொண்ட ஒரு சமுதாயத்தை அழித்து விட வேண்டும், ஒழித்து விட வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். அந்த சமுதாயத்தை அந்நிய சமுதாயமாக காட்ட வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். குடியுரிமையை நிரூபிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த நாட்டிலே முத்தலாக்கு சட்டம், இஸ்லாமிய பெண்களை பாதுகாக்கிறாரா மோடி? அவர் பொண்டாட்டியவே பாதுகாக்க முடியல. தம் பொண்டாட்டிய நடுத்தருல விட்டுட்டு நம்ம பொண்டாட்டிகளுக்கு பாதுகாப்பு மோடினா எவ்வளவு கேவலமான ஒரு செய்தி என்பதை நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நீ உன் பொண்டாட்டிய ஒழுங்கா வச்சிருந்தீங்கன்னா அன்னைக்கே நீ ஒரு தலாக்கு முத்தலாக்கு கொடுத்திருந்தீங்கன்னா அந்த அம்மா வேற யாரையாவது கல்யாணம் பண்ணியாவது நிம்மதியா வாழ்ந்திருக்கும். இந்த பாவி தலாக்கும் கொடுக்கல, வச்சும் வாழல. அந்த அம்மா பாவம் இன்னைக்கு யசோதா பெண் அனாதையாக சுற்றி கொண்டிருக்கிறார்கள். இவனெல்லாம் நமக்கு அறிவுரை சொல்லுவது என்றால் எங்கே போய் கணக்கிலே சேர்ப்பது? யாருக்கு யார் அறிவுரை சொல்வது? உன் அண்டை வீட்டுக்காரன் பசித்திருந்தால் நீ வயிறார உண்டால் நீ என்னை சார்ந்தவனல்ல என்று நபிகள் நாயகம் எங்களை வளர்த்திருக்கிறார்கள். சாலைகளே கற்களும் முற்களும் மக்களுக்கு இடையூறாக இருக்கிறதா, அகற்றி விட்டு செல்லும், அது தர்மம் என்று எங்களுக்கு நபிகள் நாயகம் போதித்ததன் விளைவாகத்தான் இன்று இவ்வளவு சீராகவும் நேராகவும் இந்த சமுதாயம் எவ்வளவு இன்னல் வந்தாலும், இடையூறுகள் வந்தாலும், ஆபத்துகள் வந்தாலும், கடும் சட்டங்கள் வந்தாலும் அத்தனையும் தூக்கி வீசிவிட்டு நாங்கள் முன்னேறி கொண்டிருக்கிறோம் என்றால் எங்களுடைய ஈமானிய பலம்தான் என்பதை நீங்கள் நிரூபிக்க எத்தனை முறை நாங்கள் நிரூபித்துக் கொண்டிருப்பது. இது உலமாக்கள் நிறைந்திருக்கக்கூடிய சபை. வார்த்தைகளை அளந்து பேச வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். ஆனால் அறச்சீற்றம் வந்து கொண்டே இருக்கிறது. என்ன செய்வது? நம்மை பார்த்து அந்நியப்படுத்த பார்க்கிறானே, இந்த நாட்டுக்கு நாம் உழைத்திருக்கிறோமே, இந்த நாட்டை ஆண்டிருக்கிறோமே, இந்த நாட்டுக்கு பல வளங்களையும் நலங்களையும் தந்திருக்கிறோமே, நாம் உழைத்துக் கொண்டிருந்த போது, நம்முடைய முன்னோர்கள் போராடி கொண்டிருந்த போது இந்த சங்கிகள் எல்லாம் எங்கே இருந்தார்கள் என்றே தெரியாது. இன்றைக்கு அவன் வந்து ஆட்சியிலே உட்கார்ந்து கொண்டு நம்மை கேள்வி கேட்கிறானே என்கின்ற கவலை நமக்கு இருக்கிறது. சகோதரர்களே, நம்ம தமிழ்நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நாடு மிகப்பெரிய பண்படுத்தப்பட்ட ஒரு மண்ணு. இந்த மண்ணில் இருந்தால் சமூக நீதி இந்தியாவுக்கே இன்றைக்கு பரவிக் கொண்டிருக்கிறது. திராவிட மாடல் என்று இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதற்கு முன்பாகவே இந்த மண் தான் சமூக நீதியையும் சமத்துவத்தையும் இந்தியா முழுவதுக்கும் எடுத்து சென்றிருக்கிறது. டாக்டர் அம்பேத்கரும் தந்தை பெரியார் அவர்களும் கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் அவர்களும் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களும் பேரறிஞர் அண்ணா அவர்களும் இந்த மண்ணை பண்படுத்தி இருக்கிறார்கள். இதுல எந்த சங்கியும் ஓட்டை போட்டுவிட முடியாத அளவிற்கு தமிழகம் மிகப்பெரிய இரும்பு தூணாக இருந்து கொண்டிருப்பதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழகத்திலே வாழக்கூடிய எவனாக வேண்டுமானால் இருக்கட்டும், அத்துணை பேரும் அத்தனை பேருக்கும் சகோதரத்துவம் இருக்கிறது, சமத்துவம் இருக்கிறது. மாமன் மைத்தான் உறவு பேசி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அண்ணன் தம்பி உறவு பாராட்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒருவனுக்கு துன்பம் என்றால் இன்னொருவன் ஓடோடி சென்று உதவுகின்ற இடத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். எனவே நம்முடைய இந்த ஒற்றுமையை சிதைப்பதற்கு எத்தனை பெரிய சங்கிகள் வந்தாலும் முடியாது, எத்தனை அமித்ஷா வந்தாலும் முடியாது, எத்தனை மோடிகள் வந்தாலும் முடியாது, எத்தனை மோடிகளுக்கு அப்பன் வந்தாலும் முடியாது. எங்கள் முப்பாட்டன் விதைத்து சென்ற இந்த மண்ணிலே நாங்கள் சுகபோகமாக வாழ்வோம். உன்னுடைய சட்டங்களையும் திட்டங்களையும் எங்கள் கால் தூசிக்கு போட்டு கீழே மிதித்து கடந்து செல்வோம். எங்களை நீங்கள் மிதியடிகளாக நினைத்தால், எங்களை மிதியடிகளாக நினைத்தால் அதை மிதித்து விட்டு மேலே வருவோம். எங்களுக்கு தடைக்கற்களை நீங்கள் ஏற்படுத்தினால் அதை படிக்கற்களாக மாற்றி மேலே வருவோம். காரணம் எங்களிடம் இருக்கிறது இறை நம்பிக்கையும் ஈமானும். அந்த இறை நம்பிக்கையும் ஈமானும் எங்களிடம் இருக்கின்ற வரை எந்த சங்கியும் எங்களை அசைத்து விட முடியாது. எத்தனை சட்டங்களை போட்டு வேணாலும் நீ பாட்டு பார். நீ போட்ட முத்தலாக்கு சட்டத்துல எந்த முஸ்லீமாவது பாதிச்சாடா காச்சூன்னு துப்பிட்டு போயிட்டான். முத்தலாக்கு சட்டம் இவனை கொண்டு நடுவுல வச்சுட்டா செய்வாங்க. முட்டா பசங்க அறிவில்லாம போடுறாங்க. அதனால நம்ம எந்த ஒண்ணுக்கும் கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனால் நம்முடைய உரிமையை பறிக்கின்ற போது உணர்ச்சி பிளம்பாக மாறுகின்ற இடத்திலே நாம் இருக்கத்தான் வேண்டும். அதற்கு ஜமாஅத்துல் உலமா சபை முன்னெடுத்திருப்பது எனக்கு கூடுதல் மகிழ்ச்சியாக இருக்கிறது. 2 மாதங்களாக SDPI கட்சி இந்தியா முழுவதும் கத்திக் கொண்டிருந்தது. இந்தியா முழுவதும் SDPI கட்சி போராடி கொண்டிருந்தது. அந்த போராட்டத்தின் விளைவாக இன்றைக்கு எங்களுடைய தேசிய தலைவர் இன்றைக்கு சிறையிலே இருந்து கொண்டிருக்கிறார். சகோதரர்களே, இந்த களமாடல் தொடர வேண்டும், நம்முடைய ஒற்றுமை தொடர வேண்டும். நாம் ஒன்றுபட்டு நின்றால் மட்டும்தான் பாசிசத்தை வீழ்த்த முடியும் என்கின்ற அடிப்படையிலே தான் எங்களுடைய நகர்வுகள் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த நகர்வுகளுக்கு நீங்களும் ஒத்துழைப்பு தர வேண்டும். உங்களுடைய பிரார்த்தனைகளில் எங்களை சேர்த்துக் கொள்ள வேண்டும். எத்தனை இடையூறுகள் வந்தாலும், எத்தனை சிறைகள் வந்தாலும், எத்தனை சிறை கொட்டடிகள் வந்தாலும், எத்தனை ஆபத்துகள் வந்தாலும் சமுதாயத்திற்காக களமாடி கொண்டிருக்கிறோம் என்பதை செய்தியை இந்த நேரத்திலே பதிவு செய்து, எங்களோடு நீங்கள் இருங்கள், உங்களோடு நாங்கள் இருக்கிறோம், என்றைக்கும் நாம் நாமாக இருப்போம் என்கின்ற செய்தியோடு விடைபெறுகிறேன். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கு.